Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்துல நீங்களும் ஆகலாம் super star. Download the S K T M Jewel app today.
Doctor Srivarma's அனைத்து நோய்களுக்குமான குணம்.
மிளகாய்த்தூள் அபிஷேகம் எப்படி முடிஞ்சிச்சு சார்?
ஒவ்வொரு வருஷமும் அந்த கோவிலில் வந்து கலந்துக்குன்னு செல்றவங்க அடுத்த வருடம் வரும்பொழுது மிகப்பெரிய ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடந்தது நம்ம கிட்ட சொல்கிறாங்க. அது இந்த வருடம் வந்து புதுசாக கலந்துக்கிட்டவங்களுக்கும் நிச்சயமாக அடுத்த வருடத்துக்குள்ள ஒரு ஐநூறு கிலோ அறுநூறு கிலோ மிளகாய்த்தூளை கரைச்சி அபிஷேகம் செய்யும் பொழுது ஒருத்தர் சதாவாக உட்காந்துட்டு இருக்காருன்னா அவருக்கு பண்ணலை முதல்ல, அது இறைவன் அந்த டைமில் வந்து அந்த மனிதரை வந்து ஆட்கொள்கிறார். அதுதான் உண்மை. ஒருவருக்கு வீடு அமையவில்லை என்றால் ஏன் அமையவில்லை என்ற விளக்கத்தை தெளிவாக கூற வேண்டுமே கண்டி கர்மா என்ற ஒரு வார்த்தையில முடிக்கக்கூடாது. ஒரு ஓட்டுநர் என்றால் வடமேற்கு பாதிக்கப்பட்டிருக்கும், ஒரு ஜோதிடர் என்றால் வடகிழக்கு பாதிக்கப்பட்டிருக்கும்.
இயல்பாவே இது எல்லாமே அமையும்.
இல்லை அமையாம எப்படி அவர் ஓட்டுநர் ஆக முடியும்? இப்ப கிழக்கு பகுதி பாதிக்கப்பட்டுச்சு, அந்த வீட்டில் இருக்கிற எதை நோக்கி பயணிக்கப்படுவார்? அரசாங்க வேலையை நோக்கி பயணப்படுவார். மீடியா துறையில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே வடமேற்கு பாதிக்கப்படும். மீடியா துறையில் இருக்கிறவங்களுக்கு நிறைய டிவோர்ஸ் ஆகும். குழந்தை பெற்றுக்கொள்ள முடியாமல் லேட்டாக குழந்தை பெற்றுக்கினது, இந்த மாதிரியாக இருந்து அவங்க கருத்தரிப்பு மையத்தில் ஒரு மருத்துவராக வேலை செய்கிறாங்கன்னு வைங்க, அவங்க கிட்ட போய் ட்ரீட்மெண்ட் பார்த்தா உடனே குழந்தை பிறக்கும். வடமேற்குனா கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, பண இழப்பு, துரோகங்கள். பொண்ணு டாக்டர் ஆகல, கஷ்டப்படுறாங்க வீட்டில், வாஸ்து குறை இருக்குமான்னு கூப்பிட்றாங்க. கண்டிப்பாக அந்த பொண்ணை பாராட்டும். ஏன்னா அவங்க அப்பா உயிரை மறைமுகமாக காப்பாற்றுது. திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோயில் இருக்குல்ல, இந்த வடிவுடையம்மன் கோவிலில் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையோ இல்லை வெள்ளிக்கிழமை மாலை அபிஷேகம் செய்து, அம்மா எனக்கு சொந்த வீடு அமைஞ்சா பட்டு புடவை சாத்திரன்னு வேண்டிக்கிட்டாங்கன்னா சொந்த வீடு அமையிறது பெருசு இல்லை. அந்த வீட்டில் நீங்கள் நல்லா வாழணும், நல்லா இருக்கணும்னா வீடு கிரகப்பிரவேசத்துக்கு யாரையும் கூப்பிடாது.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடம் மற்றும் வாஸ்து சார்ந்த பல விஷயங்களை பேசுவதற்காக பிரபல ஜோதிடர், வாஸ்து நிபுணர் P M K Sampath Subramani sir நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், நம்முடைய முருகர் கோவில்ல மிளகாய்த்தூள் அபிஷேகம் பத்தின நிறைய விஷயங்களை நம்முடைய முன்னாடி நேர்காணல்ல பேசியிருந்தோம். மிளகாய்த்தூள் அபிஷேகம் எப்படி முடிஞ்சிச்சு சார்?
ரொம்ப ரொம்ப சிறப்பாக முடிஞ்சது. பயங்கர கூட்டம், நிறைய வெளி மாநிலம், வெளி மாவட்டத்திலேருந்து, வெளிநாட்டில் இருந்து கூட வந்திருந்தாங்க, நிறைய பேர் வந்திருந்தாங்க. ரொம்ப பயங்கர சிறப்பாக நடந்தது. சேனலை நம்ம எடுத்து வந்தவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஒவ்வொரு வருஷமும் அந்த கோவிலில் வந்து கலந்துக்குன்னு செல்றவங்க அடுத்த வருடம் வரும்பொழுது மிகப்பெரிய ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடந்தது நம்ம கிட்ட சொல்கிறாங்க. அது இந்த வருடம் வந்து புதுசாக கலந்துக்கிட்டவங்களுக்கும் நிச்சயமாக அடுத்த வருடத்துக்குள்ள ஒரு பெரிய ஒரு நல்ல விஷயம் நடக்கும்.
சார், பொதுவா அந்த மிளகாய்த்தூள் அபிஷேகம் பார்க்கும் பொழுது எங்களோட மனசுலயே எங்களுக்குள்ள இவ்வளோ மிளகாத்தூளை கொட்டுறாங்களே, அந்த மனுஷனுக்கு வந்து எரியுமா எரியாதா அப்படிங்கிற ஒரு பயமும் ஒரு இதுவும் இருந்துச்சு சார். எரியலையா சார்?
மேடம், அதாவது இப்போ நம்ம ஒரு வடை சாப்பிட்றோம், ஒரு சின்ன மிளகாயை கடிச்சிடுவோம், எப்படி எரியும்? கண்ணே வந்து அப்படியே கலங்கி தண்ணி வந்துடும். அப்போது கிலோ கணக்கில் ஐநூறு கிலோ அறநூறு கிலோ மிளகாய்த்தூளை கரைச்சி அபிஷேகம் செய்யும் பொழுது ஒருத்தர் சதாவாக உட்காந்துட்டு இருக்காருன்னா அவருக்கு பண்ணலை முதல்ல, அது அது இறைவனுக்கு நடக்குது. இறைவன் அந்த டைமில் வந்து அந்த மனிதரை வந்து ஆட்கொள்கிறார். அதுதான் உண்மை. இது எப்படி நம்ம பண்ண முடியும்? எப்படி சாத்தியம்? இது சாத்தியமே கிடையாது. இது இறைவனுக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த டைமில் இறைவன் ஆட்கொள்கிறார் என்பது உண்மை. அதில் எந்த விதமான துளி அளவு மாற்று கருத்தும் கிடையாது.
பொதுவா இந்த காலகட்டத்துல வாஸ்து அப்படிங்கிற பேர்ல என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க சார்?
சரி, வாஸ்துபடி இருக்கிறவங்க இறையருள் பொருந்தியவர்னே வச்சுப்போம். அவங்களுக்கு இறைவன் கடாட்சகம்லாம் இருக்குதுன்னு வச்சுப்போம். அவர் ஒரு கோயிலுக்கு போகிறாரு. யார்? வாஸ்துபடி வீடு கட்டினவர். அன்னைக்கு அவங்க வீட்டில் டிரைவர் லீவு, ஒரு கேப் புக் பண்ணுறாரு. அந்த கேப் டிரைவர் இருக்கார்ல, அவர் பத்துக்கு பத்து ரூமாக இருப்பார், தங்கி இருக்கிற ரூம். இப்போ ஒன்று, நீங்கள் இறையருளே பொருந்திய ஒரு நபராக இருந்தாலும் உங்களை கோவிலுக்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரு நபர் பத்துக்கு பத்து ரூமில் தான் தங்கியிருக்காரு. அப்போ நீங்கள் ஏன் அந்த அவர் கூட ட்ராவல் ஆகிறீங்க? ஆகக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்கணும், ஒரு கான்செப்ட் நல்லா புரிஞ்சுக்கணும். ஒருவர் வந்து வாஸ்துபடி இருந்தால் நல்ல கர்மா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நல்லபடியாக நீங்கள் நல்ல விஷயத்தை செய்திருந்தால் நல்ல கர்மா, நீங்களுக்கு நல்லபடியாக வீடு கிடைக்கும் என்பதில் எந்த விதமான மா உண்மைதான் அது. ஆனால் ஒருவருக்கு வீடு அமையவில்லை என்றால் ஏன் அமையவில்லை என்ற விளக்கத்தை தெளிவாக கூற வேண்டுமே கண்டி கர்மா என்ற ஒரு வார்த்தையில் முடிக்கக்கூடாது. கர்மா, அவங்க பாவம் பண்ணாங்க அதனால இடம் அமையலை, சரி பாவம் பண்ணாங்க இடம் அமையலைன்னு ஒருத்தர் சொல்கிறான்னு வச்சுங்களேன், அவர் ரோட்டில் ஒரு நாள் அடிபடுவார். அன்னைக்கு அந்த பாவப்பட்டவன் தான் தூக்கி போய் ஆட்டோவில் எதுவுமே எங்கே சேர்ப்பான்? ஹாஸ்பிட்டலில் சேர்ப்பான். புரியுதுங்களா? இந்த ஒரு ஞானம் தெளிவு முதல்ல ஒரு வாஸ்து நிபுணருக்கு வேண்டும். ஒரு துரும்பு கூட இறைவனுடைய ஒரு உத்தரவு இல்லாத ஒரு தூசி கூட அசையாது என்பது என்னுடைய ஆணித்தரமான நம்பிக்கை.
அவனின்றி அணுவும் அசையாது.
அசையாது. அப்படி இருக்கும் பொழுது ஒருவருக்கு வாஸ்துபடி வீடு அமைவதும் ஒருவருக்கு வாஸ்துபடி வீடு அமையாததற்கும் பெரிய ஒரு காரணம் உண்டு. அந்த காரணத்தை தெரிந்து கொள்ளாமல் பர்மிட் வைங்க, கருங்காலி போடுங்க அப்படின்னு என்று சொல்வது மிகப்பெரிய ஒரு மூட நம்பிக்கை. கண்டிப்பாக அதில் ஒரு மூட நம்பிக்கை, அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. அப்படி பெர்மிட் வாங்கி வச்சாலோ கருங்காலி போட்டாலோ ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையை ஜெயிச்சிருவாங்களான்னு ஜெயிக்க மாட்டாங்க. அப்போது வாஸ்துபடி இல்லாமல் ஒருத்தர் ஒருத்தர் வாழறார், ஒரு வீட்டில் வாழறார், அவருக்கு முன்னேற்றம் இல்லைன்னா அவரை நாம் எப்படி முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்ல வேண்டும் அப்படி என்பதை தீர்மானிப்பதற்காக தான் ஒரு வாஸ்து நிபுணரே முதல்ல ஒரு மக்கள் அணுகுறாங்க. ஒரு வீட்டில் கிழக்குல ஜன்னல் இல்லை அப்படின்னு கிழக்குல ஜன்னல் வைக்கணும். இல்லை ஒரு வீட்டில் கிழக்கில் ஜன்னல் இல்லாததுனால தான் அந்த வீட்டில் நல்லதே நடக்கணும். அந்த வீட்டில் என்ன பண்ணணும், இல்லாத ஜன்னலை அப்படியே விட்டுடணும். இங்கே என்ன பண்ணிடுறாங்கன்னா ஒரு ஒரு ஃபார்முலா கிரியேட் பண்ணிடுறாங்க. ஃபிக்ஸடாக ஒரு ஃபார்முலா இருக்குது. நான்கு பக்கமும் ஜன்னல் இருக்க வேண்டும், காற்றோட்டமாக இருக்க வேண்டும், நல்லா வசதியாக இருக்கணும், மரம் இருக்கக்கூடாது. நம்மளே நிறைய வீடியோ சொல்லியிருக்கணும் வீடுனா எப்படி இருக்கணும்னு. ஆனால் இன்றைக்கி நடைமுறைக்கு அது சாத்தியமான சாத்தியம் கிடையாது. எப்படி சாத்தியம்?
எல்லாம் நகரமயமாக்கலை நோக்கி தானே சார்.
ஆ லாய்ட்ஸ் காலனி போங்க, நம்ம மீசாப்பேட்டை போங்க, மயிலாப்பூர் போங்க, விஎம் ஸ்ட்ரீட் போங்க, பிபி ஸ்ட்ரீட் போங்க, எல்லா வீடும் ஒன்றா ஒட்டின்னு இருக்கும். ஒரு ஒரு வீடு ஒரு ஒரு வீடாக ஒட்டின்னு இருக்கும். வாஸ்து குறை தான் அந்த இந்த ஏரியாவில் இருக்க மொத்த வீடும் வாஸ்து குறையாக தான் இருக்கும். என்ன பண்ணலான்றதை தான் நம்ம யோசிக்கணுமே கண்டி, நடந்து முடிந்த ஒரு விஷயத்தை எப்படி அடுத்த லெவலுக்கு நம்ம கொண்டு போகணும் நம்ம யோசிக்கணுமே கண்டி, நடந்து முடிஞ்சதை பற்றியே ராமாயணம் கம்பராமாயணம்லாம் பேசிக்கின்னு அந்த மனிதரை ஜெயிக்க வைப்பதற்குண்டான வழியை தேடாமல் குறை சொல்லக்கூடிய ஒரு முறையாக வாஸ்து என்று மாறிக்கொண்டு வருகிறது.
சார், இப்போ நீங்க பேசும்பொழுது சொன்னீங்க, ஒரு வீடு வாஸ்து சரியா இருக்கு அப்படின்னாலும் அதற்கு காரணம் இருக்கு, ஒரு வீடு வந்து வாஸ்து சரியா இல்லை அப்படின்னாலும் அதுக்கு காரணம் இருக்கு அப்படின்னு.
உண்மை உண்மை.
இப்ப ஒரு வீடு வாஸ்து சரியில்லாம தான் இது கட்டணும் அப்படின்னா அதுக்கான காரணமா எந்த விஷயம் இருக்கும் சார்?
இப்போ ஒன்றும் இல்லை, ஓட்டுநர் இருக்காருன்னு வைங்க. இப்போ அந்த ஓட்டுநர் ஒரு வீடு வடமேற்கு பாதிக்கப்பட்டு தான் அமையும்.
பொதுவா எல்லா ஓட்டுநர்களுக்குமே அப்படிதான் அமையும்.
அப்போ தான் அவர் வெளியே போவார். அவர் வெளியே போனால் தான் எல்லாரும் வீட்டுக்கு போக முடியும். இந்த பிரபஞ்சம் என்ன சொல்லுதுன்னா, ஒருவன் ஒரு விஷயத்தை இழக்க வேண்டும், அப்போ தான் அவனால் சில விஷயங்கள் சில பேருக்கு கொடுக்க முடியும். சரிங்களா? இப்போ ஒரு ஓட்டுநர் வீட்டை விட்டு வெளியே போனால்தான் காலையில் வேலைக்கு போன எல்லாரையும் ஈவினிங் வீட்டுக்கு எடுத்து போய் விடணும். அப்போ ஓட்டுநருடைய வீடு வடக்கும் மேற்கும் என சொல்லக்கூடிய வடமேற்குன்னா என்னது? உடம்புல வடமேற்குனா காலுன்னு சொல்கிறோம். ஜோதிடத்தில் வடமேற்குனா சந்திரன் சொல்கிறோம். சந்திரன்னா ட்ராவலு, கால்னா ஆசிலேட்டர், பிரேக்கு, கிளச்சு. வீட்டை விட்டு வெளியே ஓடி போவதெல்லாம் வடமேற்கு சம்மந்தப்பட்ட விஷயம். அப்போ ஒரு ஓட்டுநருடைய வீடு வடமேற்கு பாதிக்கப்படாமல் இருந்தால் எப்படி இருக்கும் தெரியுமா? அவருக்கு வேலையே கிடைக்காது, வீட்டிலே பொறுத்து தூங்க வேண்டியது தான். புரியுதுங்களா? இது ஒரு வாஸ்து குறை தான். வடமேற்கு பாதிப்பு என்பது ஒரு வாஸ்து குறை தான். ஆனால் அவருடைய தொழிலுக்கு அது என்னது? சரியான வாஸ்து, சரியான வாஸ்து. ஆனால் ஓவராலாக நம்ம பார்க்கும்போது வெளியே இருந்து வடமேற்கு தப்பு அப்படின்னு சொல்லுவோம்.
சார், இப்போ அந்த வடமேற்கு அது என்ன சார் பண்ணலாம்?
அதை தான் சொல்கிறேன். ஒரு ஓட்டுநர் என்றால் வடமேற்கு பாதிக்கப்பட்டிருக்கும், ஒரு ஜோதிடர் என்றால் வடகிழக்கு பாதிக்கப்பட்டிருக்கும்.
இயல்பாவே இது எல்லாமே அமையும்.
இல்லை அமையாமல் எப்படி அவர் ஓட்டுநர் ஆக முடியும்? ஒரு திருவாரூர் டிஸ்ட்ரிக்கு எடமேலையூர்னு ஒரு ஊர். அந்த ஊரில் மொத்த பேரும் வாலிபால் பிளேயர், மொத்த பேரும் வாலிபால் பிளேயரு. சரி, அப்படியே பக்கத்தில் வாங்க, கட்டக்குடின்னு ஒரு ஊர், மொத்த பேரும் கபடி பிளேயர். அந்த ஊரில் இருக்கிற ஒரு ஒரு வீட்லையும் ஒரு ஒரு கபடி பிளேயர். எப்படி சாத்தியம்? அந்த ஊருக்கே வடமேற்கு பாதிப்பு. வீட்டுக்கல்ல ஊருடைய எல்லைன்னு சொல்லுவோம்ல, அந்த ஊருடைய எல்லையில் வடமேற்கில் ஏரி இருக்கு. மொத்த பேரும் கபடி பிளேயராக இருக்கான். இந்த ஊரில் மொத்த பேரும் வாலிபால் பிளேயராக இருக்கான். அப்போது வீடு தீர்மானிக்கும், நீங்கள் வசிக்கும் பகுதியும் தீர்மானிக்கும். சென்னையை பொறுத்த வரைக்கும், சிட்டியை பொறுத்த வரைக்கும் பிரதானமாக நீங்கள் பார்க்கக்கூடியது உங்களுடைய வீடு. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அப்போது நம்ம என்ன சொல்கிறோன்னா, ஒரு மனுஷன் ஒரு ஒரு எதை தொலைத்தானோ அதை தேடி அலைவான். நீங்கள் வந்து ஒரு ஒரு சவரன் நகையை தொலைக்கிறீங்க, நடந்து வரீங்க, செயின் கண்டு ஊந்துருச்சு, ஒரு கிலோமீட்டர் வந்து பார்க்குறீங்க, ரிட்டன் அந்த ரோட்லேயே நடந்து போகிறீங்க. அந்த செயின் இல்லாமல் வேற ஒரு மோதிரம் கிடக்குது, எடுத்துகிட்டு வந்துடுவீங்களா இல்லை செயினை தேடியே போவீங்களா?
செயினை தேடி தான் சார் போவேன்.
அதானே எல்லாமே அதானே பண்ணுவோம். உங்கள் வீட்டில் எந்த பகுதி பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த பகுதியை நோக்கி உங்களுடைய பயணம் இருக்கும்னு நான் சொல்கிறேன். புரியுதுங்களா? இன்னும் தெளிவாக சொல்கிறேன். கிழக்கு என்பது என்னன்னு சொல்லுவோம், ஜோதிடத்தில் சூரியன் சொல்லுவோம். இப்போ கிழக்கு பகுதி பாதிக்கப்பட்டுச்சு, அந்த வீட்டில் இருக்கிற எதை நோக்கி பயணிக்கப்படுவார்? அரசாங்க வேலையை நோக்கி பயணிக்கப்படுவார். ஒரு மனுஷன் ஒரு நோக்கத்தோட வாழுறான், ஏதோ ஒரு தேடுதலோட வாழறான். ஏதோ ஒரு மூளை பாதிக்கப்பட்டாதான் அதை நோக்கி அவன் பயணிக்கப்படுவான். கரெக்டா? இப்போ நாலு மூலையுமே கரெக்டாக இருக்குது, என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க?
சார், அப்போ ஒரு வா ஒரு வீட்டில் வாஸ்து பாதிப்பு இருக்கு அப்படின்னா அதுதான் உங்க வாழ்க்கைக்கான பயணத்தையே அடிப்படையா இருக்கும்ன்றீங்க.
ஆமாம், உங்களுடைய வாழ்க்கையோடைய பயணம் எதுவோ அந்த மூளை பாதிக்கப்பட்டிருக்கும்.
அது இயல்பாவே இயற்கையாகவே அமையும்.
இப்போ கோழிலேருந்து முட்டை வந்துதான், முட்டையிலேருந்து கோழி வந்துதான்ற மாதிரி அந்த மூளை பாதிக்கப்பட்டதா அதை நீங்கள் தேடுறீங்களா? நீங்கள் தேடுவதால் அந்த மூளை பாதிக்கப்பட்டிருக்கான்னு நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும். ஒன்றும் இல்லை, மீடியா துறையில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே வடமேற்கு பாதிக்கப்பட்டிருக்கும். சரிங்களா? மீடியா துறையில் இருக்கிறவங்களுக்கு நிறைய டிவோர்ஸ் ஆகும். சாரி, வடமேற்கு பாதிக்கப்பட்டவங்க எல்லாமே அட்வொகேட்டாக இருப்பாங்க. இது எல்லாமே ஒரே ஏரியாக்குள்ளே வரும், வடமேற்குன்னு வரும். ஒரு விஷயத்தை வெளியே பரப்புதில்லை, இது எல்லாமே வடமேற்கு, இது எல்லாமே வடமேற்கு. இப்போது கட்சி தலைவர்கள்னு எடுத்துட்டா பேச்சிலே ரொம்ப நம்மளுக்கு உடனே ஞாபகம் வரது யாருன்னா அண்ணன். அவருடைய பேச்சுடைய வீரியம், வேகம், அவருடைய அறிவு, அவருடைய நாலேஜ் எல்லாம் நம்மளுக்கு உடனே ஞாபகம் வரும். எந்த கேள்வி கேட்டாலும் டக்கு டக்குன்னு பதில் மனுஷன் பதில் சொல்லுவார். எந்த துறையை பற்றி கேட்டாலும் சொல்லுவார், ஸ்கிப் பண்ணிட்டே போக மாட்டார். அப்போ அவருடைய வீடு வடமேற்கு பாதிப்பு. அப்போது வடமேற்கு என்பது பாதிக்கப்படாமல் அவர் என்ன பண்ண மாட்டார், மீடியாக்குள்ளே வர முடியாது. கிழக்கு என்று பாதிக்கப்படாமல் அவர் அரசாங்கத்துக்குள்ளே போக முடியாது. புரியுதுங்களா? அப்போது எந்த பகுதி பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த பகுதியை நோக்கி அவன் பயணப்படுகிறான் என்பது உண்மை. இதில் என்ன தெரியுங்களா விஷயம்? இப்போ அந்த கிழக்கு பாதிப்பால் அவர் கவர்மெண்ட்லாம் நுழைஞ்சிருவார், ஆனால் ஷைன் ஆக மாட்டார்.
இந்த பாதிப்பு அவருக்கு வேலை கொடுத்துரும், ஆனா அதுல இருந்து வளர்ச்சியை கொடுக்காதுன்றீங்க.
அதன் பிறகு அவர் கிழக்கை சரி செய்யும் பொழுது அந்த இடத்துல பயங்கரமான வளர்ச்சி கொடுக்கும். சரியில்லாமல் இருக்கும், அது உள்ளே கொண்டு போயிடும். உள்ளே போனதுக்கப்புறம் நீங்கள் சரி செஞ்சுக்கிட்டு அந்த இடத்துல ஜெயிக்கலாம். இப்போ வடமேற்கு பாதிக்கப்பட்டால் தான் மீடியாவிலே வர முடியும். மீடியாவில் அந்த வடமேற்கு உங்களை கொண்டு வந்துருச்சு,
இப்ப அந்த வடமேற்க சரி பண்ணணும்.
சரி பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன், அதே மீடியாவிலே நீங்கள் ஷைனாக இருப்பீங்க. இப்போது நடிகை நல்ல ஒரு பழைய நைன்டி கிட்ஸுக்கெலாம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், சரிங்களா? அவங்களும் ஒரு சினிமா துறையில் இருக்கவங்க தான். இதே இன்னொரு நடிகர் நம்ம எடுத்துப்போம், இன்னொரு நடிகை லேட்டஸ்ட்டாக இருக்கிறவங்க, ரெண்டு பேரோட லைஃப்பையும் கம்பேர் பண்ணி பாருங்கள், வித்தியாசமாக இருக்கும். ரெண்டுமே வடமேற்கு தான். அவங்க அவங்க ஏன் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அதுலேருந்து விலகிட்டாங்க, சினிமா துறையிலேருந்து விலகிட்டாங்க, குடும்ப வாழ்க்கையில் நல்லா இருக்காங்க. அப்போது அவங்களும் வடமேற்காக இருந்தாலும் கூட அந்த வடமேற்கை சரியாக வச்சுருப்பாங்க.
இப்போ வந்து கலைத்துறையா இருந்தாலும் சரி, இசைத்துறை, இந்த கலைத்துறை அப்படிங்கிற கட்டுக்குள்ள வர்ற எல்லாருமே வந்து அவங்களுடைய கலையில ஜெயிச்சிடுறாங்க. அவங்களுடைய பொருளாதாரத்துல இருக்க நிறைவுகள் அதுக்கு மேலேயே கூட அவங்க சம்பாரிச்சிடுறாங்க. ஒரு நல்ல லாபம் கொடுக்கிற ஒரு கலைஞராகவே அவங்க இருக்காங்க.
வாழ்க்கையில் தோற்றுருவாங்க, வாழ்க்கையில் தோற்றுருவாங்க, பர்சனல் லைஃப்பில் தோற்றுருவாங்க, கணவன் மனைவி வாழ்க்கையில் தோற்றுருவாங்க.
ஆனா அவங்க அது காரணம் என்ன சரி?
ஒரு விஷயத்தை இன்னும் மறுபடியும் அப்படி ரிவேர்ஸில் போயிட்டு வரேன், அப்போ தான் இன்னும் நல்லா தெளிவாக புரியும். உங்கள் உடம்புல வந்து ஒரு என்ன சத்து குறைபாடு இருக்கோ அந்த சத்தை அதிகப்படுத்துவதற்கான உணவை தான் நீங்கள் சாப்பிடுவீங்க. ஹீமோக்ளோபின் கம்மியாக இருந்ததுன்னா ஹீமோக்ளோபினை எப்படி அதிகப்படுத்துவது, விட்டமின் டி குறைவாக இருந்தால் விட்டமின் டியை எப்படி அதிகப்படுத்துவது, இதை தான் சாப்பிடுவது. இப்படி தான் டாக்டர்னு சொல்லுவாங்க இல்லையா? எது குறைவாக இருக்கோ அதை பேலன்ஸ் பண்ணணும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. இப்போ வடமேற்கு குறைவாக இருக்கிறதுனால தான் அவங்க மீடியாக்குள்ளேயே வராங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் வடமேற்கு என்பது ஜோதிடத்திலே மீண்டும் சொல்கிறேன், சந்திரன் என்ற ஒரு கிரகத்துக்கு உட்பட்டது. ஒரு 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 விஷயத்தை நல்லா புரிஞ்சுங்க, எந்த இடத்துல நம்ம ஜெயிக்கிறோமோ அதே இடத்துல தான் தோப்போம், வேற இடத்துல தோக்க முடியாது.
ஜெயிச்ச இடம் தான் தோல்வியையும் கொடுக்கும்.
ஆமாம், தோல்வியும் கொடுக்கும். தோத்த இடம் தான் ஜெய் வெற்றியும் கொடுக்கும், தோத்த இடம் தான் வெற்றியுமே கொடுக்கும். அதில் எந்த விதமான துளி அளவு சந்தேகமும் யாருக்குமே வந்துடக்கூடாது. நான் மீடியாவில் பெரிய லெவலில் ஜெயிச்சிட்டேன், ஓகே, வடமேற்கு. அந்த வடமேற்குடைய பகுதி சந்திரன். சந்திரன்னா மனசு, வடமேற்குனா கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, பண இழப்பு, துரோகங்கள், பித்துப்பிடி. அதாவது சாமியாராக போகிறவங்க இருக்காங்க இல்லையா, இது மூணு கேட்டகரியாக பிரிப்போம். அதாவது திருமணத்துக்கு பின்பு தன் வாழ்க்கையில் ஏற்பட்ட துரோகங்கள், மனைவியால் ஏற்பட்ட மன கஷ்டங்கள், உலக மக்களால் ஏற்பட்ட இழப்புகளை ஒருத்தன் மன ரீதியாக விரக்தி அடைஞ்சு வெறுத்து போய் வெளியே போகிறது எல்லாமே வடமேற்கு சாமியார்கள், சரிங்களா? டோட்டலாகவே திருமண வாழ்க்கை மட்டும் சொதப்பி சாமியாராக போகிறவங்க தென்மேற்கு பாதிப்பு. இரண்டும் பணத்தால் ஒருவங்க ரொம்ப பெரிய லெவலில் வந்து அதனால் நிறைய பிரச்சனையை அனுபவித்து நிறைய ப்ராப்ளமை வந்து அவங்க உள்ளுக்குள்ளே உள்வாங்கி திருமணமே ஆகாமல் கூட அப்படியே சாமியாராக போகிறவங்க எல்லாமே வடகிழக்கு சார்ந்தவர்கள். இந்த மாதிரி கேட்டகரியை நம்ம பிரிக்கிறோம், ஒரு ஒரு கேட்டகரியாக பிரிக்கிறோம். இப்போ எந்த துறையில் இருக்கிறவங்க எந்த துறை அந்த துறையில் ஜெயிக்கிறாங்க அப்படின்னா அதே துறையில் தான் அவங்களுக்கு பிரச்சனை இருக்குதுன்னு நீங்கள் ஈஸியாக வந்து என்ன பண்ணிடணும், தெரிஞ்சுக்கணும்.
தெரிஞ்சுக்கணும்.
என் ஒரு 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 ஒருத்தர் துறையில் இருக்கார் அப்படின்னா அந்த துறையில் அவருக்கு நிறைய என்ன இருக்குது அப்படின்னா தேவை இருக்குது. அந்த துறை வந்து அவருக்கு குறையாகவே இருக்குது, அதனால தான் அதை தேடி ஓடுறாரு. எது கம்மியாக இருக்கோ அதை தேடி தானே ஓடுவோம், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதே துறையில் வெற்றி அடைந்த பிறகு ஒரு பெரிய தோல்வியை இந்த பிரபஞ்சம் கொடுத்துரும்.
இதுதான் இந்த இயற்கையுடைய வேலை. நீங்கள் ஒரு துறையில் ஜெயிக்கலாம், அந்த துறை சார்ந்த விஷயங்களில் ஒரு விஷயம் தோக்கும்.
இப்போ அவங்களுடைய வந்து ப்ரொஃபஷனல் அந்த வாழ்க்கை வந்து சந்தோஷமா இருக்கு. ஆனா தனிப்பட்ட வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு நிம்மதி இல்லாம ஒரு நிறைவில்லாத ஒரு பகுதியா இருக்குன்னா இதுக்கு அவங்க வீட்டுல என்ன மாதிரியான வாஸ்து அமைப்பு சார் காரணமா இருக்கும்?
ஒரு நகைச்சுவை நடிகர் தானே, பயங்கரமாக அவரால் நிறைய பேர் சிரிக்கிறாங்களா? அவரால் நிறைய பேர் சிரிக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் எடுத்துக்கங்க, அவங்களுடைய பர்சனல் லைஃப்பில் அவங்க சிரிக்க முடியாது. ஒரு அந்த கருத்தரிப்பு மையம்னு இருக்குல்ல, கருத்தரிப்பு மையம் ஐவிஎஃப்னு சொல்லுவாங்க. குழந்தை பெற்றுக்கொள்ள முடியாமல், இல்லை குழந்தை பிறப்பதில் சிக்கல் இருப்பது, இல்லைன்னா லேட்டாக குழந்தை பெற்றுக்கினது, இந்த மாதிரியாக இருந்து அவங்க கருத்தரிப்பு மையத்தில் ஒரு மருத்துவராக வேலை செய்கிறாங்கன்னு வைங்க, அவங்கக்கிட்ட போய் ட்ரீட்மெண்ட் பார்த்தா உடனே குழந்தை பிறந்துடும்.
ஏன்னா அவங்களுக்கு அந்த அமைப்பு இல்லைங்கும் போது அது எல்லாருக்கும் கொடுக்கறக்காக இதாயிருக்கு
சூப்பர். உண்மையிலே இதுதான் பதில். யார் எதை இழைக்கிறானோ அதை தான் அவன் கொடுக்க முடியும். ஏன்னா அதை கொடுப்பதற்காக தான் இதை இழந்தான் அவன். பல பேருடைய வாழ்க்கையில் நான் சிரிப்பு கொடுக்கணும்னா நான் அதை முதல்ல இழக்கணும். நான் இழந்தா தானே கொடுக்க முடியும். ஒன்று நான் கொடுக்கணும், இல்லை நான் அனுபவிக்கணும். இரண்டுத்துல எதனா ஒன்று தான் நடக்கும்.
சார். ஆனா இப்ப ஒரு மனித வாழ்க்கையில வந்து நம்ம எல்லாரும் எல்லாரையும் சிரிக்க வைக்கிறோமே, நம்ம எல்லாரையும் சந்தோஷப்படுத்துறோமே, அந்த சந்தோஷம் நமக்கு இல்லையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் ஒரு தனி மனிதனா இருக்கும்.
அது இறைவனுடைய அனுகிரகம், இறைவனுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும், முக்தி கிடைக்கும், மோட்சம் கிடைக்கும், ஞானம் கிடைக்கும். சந்தோஷத்தை நீ வெளியே கொடுக்கறதுக்காக தான் நீ பிறந்திருக்கீங்க. இல்லைன்னா நீங்கள் சந்தோஷமா இருங்க. ரெண்டுத்துல எதனா ஒன்று தான் நடக்கும். மீடியா துறையில் நான் வந்து பேரை சொல்லுவேன் என்று தப்பாக எடுத்துக்கூடாது. நான் வந்து பர்சனல் லைஃப்லாம் டச் பண்ணல. நம்ம அவங்கள எவ்வளோ மன அழுத்தமாக சில நாட்களுக்கு முன்னாடி நிறைய வீடியோலாம் பதிவிட்டு இருந்தாங்க. மன அழுத்தத்தின் உச்சம். ஆனால் அவங்க ஷோ நடத்தும் போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஹாப்பியாக இருப்பாங்க, எல்லாரையும் சிரிக்க வைப்பாங்க, பயங்கர ஹாப்பியாக இருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய பர்சனல் லைஃப்பில் அவங்க பட்ட கஷ்டங்களை மட்டுமே பேச ஒரு வீடியோ பதிவிட்டு அழுதாங்க. இங்கே தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும், ஒருவரை சிரிக்க வைப்பதே வேலையாக நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய சந்தோஷத்தை நீங்கள் இழந்துதான் ஆக வேண்டும், இல்லை என்றால் இழக்கப்படுவீர்கள். ஒரு ஜோதிடர் ஊருக்கே வழிகாட்டுறாரு, அவங்க வீட்டில் சொல்கிறத கேட்காத ஒருத்தன் சுற்றின்னு இருப்பான். இல்லைன்னா ஒரு ஆர்டிசம் குழந்தை இருக்கும், தீர்க்கவே முடியாத ஒரு பிரச்சனை அவன் வீட்டில் இருக்கும், ஒரு ஜோதிடர் வீட்டில் இருக்கும். அப்போ தான் மற்றவன் பிரச்சனை அவன் தீர்க்க முடியும். அது எப்படி மற்றவன் பிரச்சனையை ஈஸியாக எல்லாராலையும் தீர்க்க முடியும்? இறைவன் அந்த இடத்துல செக் வச்சிருப்பார். இதை தான் நம்ம உற்று கவனிக்க வேண்டிய பிரச்சனை. ஊருக்கே கோர்ட்டு கேஸுக்கு வந்து ஸ்டே ஆர்டர் வாங்கி கொடுக்குற அட்வொகேட் இருப்பார். அவங்க வீட்டில் நிச்சயமாக ஒரு கோர்ட்டு கேஸ் ரொம்ப வருஷமாக இருக்கும், தீர்க்கவே முடியாது. பஞ்சாயத்தே தீராது, பங்காளிங்களுக்குள்ள அவ்வளோ பிரச்சனை இருக்கும். இதுதான் இறைவன் என்ன சொல்கிறான்னா, நீ எதை இழக்கிறாயோ அதை மற்றவங்களுக்கு கொடுக்கறதுக்கு தான்டா இழக்கவே வைக்கிறேன். நீ இழந்துட்டு இழந்துட்டேன் ஏன்டா நினைக்கிற? நீ இழக்கிறதுக்காக தான்டா நான் உன்னை, நீ இழந்தாதான் கொடுப்ப அப்படின்றதுக்காக தான் இழக்க வைக்கிறேன்னு இறைவன் சொல்கிறான். அதையே நீங்கள் கொஞ்சம் மாற்றி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த ஞானம் பெரிய லெவலில் உங்களுக்கு புரியும். நம்ம இவ்வளோ சந்தோஷமாக எல்லாரையும் சந்தோஷப்படுத்துறோமே, நம்ம லைஃப் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கக்கூடாது. நம்ம லைஃப் இப்படி ஆனதுனால தான் இவ்வளோ பேர் சந்தோஷமே படுறான்.
அப்போது நம்ம தான் யார் கிரேட்டு. இப்படி மாற்று கோணத்தில் யோசிக்கணும். ஒன்றும் இல்லை, ஒரு வீட்டுக்கு போகிறோம், பொண்ணு டாக்டர் ஆகல, கஷ்டப்படுறாங்க, வாஸ்து பார்க்க போகிறோம், என்ன சொல்லுவீங்க? ஒரு வாஸ்து நிபுணரா கரிங்கால் வைங்க, பர்மிட் வைங்க, ராடு போதைங்க அப்படி சொல்லக்கூடாது. பொண்ணு டாக்டர் ஆகல, கஷ்டப்படுறாங்க வீட்டில், வாஸ்து குறை இருக்குமா கூப்பிட்றாங்க, கண்டிப்பாக அந்த பொண்ணை பாராட்டணும். ஏன்னா அவங்க அப்பா உயிரை மறைமுகமாக காப்பாற்றுது, அவங்க அப்பா உயிரை மறைமுகமாக அந்த பொண்ணு காப்பாற்றுது. மருத்துவம் என்பது பல பேர் உயிரை காப்பாற்றக்கூடிய துறை.
இப்போ குடும்பத்துல யாராவது ஒருத்தங்க
நீ ஒரு உயிரை பறி கொடுத்தால் ஒரு உயிர் ஒரு பல உயிரை காப்பாற்றக்கூடிய வேலை எப்படி கிடைக்கும்? ஈஸியாக கிடைக்கும். அப்போ அவங்க அப்பாவுடைய ஆயுள் அனுகிரகம் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால பொண்ணுக்கு என்ன பண்ணுது? தள்ளி போகுது.
மருத்துவ படிப்பு தள்ளி.
இப்போ நிறைய பேர் தப்பாக புரிஞ்சிக்கூடாது. அப்போ மருத்துவம் போகிறவங்க எல்லாருக்குமே அப்பாவுக்கு உயிருக்கு ஆபத்தான்னு கேட்கக்கூடாது. பல கோணங்களில் யோசிக்க வேண்டும். வாஸ்து என்றால் பல ஆங்கிளில் யோசிக்கணும். த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் கண்ணு சுற்றணும், பல ஆங்கிளில் யோசிக்கணும், சகுனம் பார்க்கணும், நிமித்தம் பார்க்கணும். இதெல்லாம் வைத்து தான் நம்ம வழிகாட்ட முடியும். புரியுதுங்களா? அதனால் வாஸ்து என்பது நீங்கள் நினைக்கிற மாதிரி நாலு ரூமு சரியாக இருந்துட்டால் மட்டும் வாஸ்து அப்படின்னா, நாலு ரூம் சரியாக இருந்தவங்க நிறைய பேர் ஈஸியாரில் பனையூர்லேருந்து நீலாங்கரையிலேருந்து இருக்கக்கூடிய நிறைய பில்டிங்கில் ஆளே கிடையாது, எல்லாம் வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிட்டான்.
சார், இப்போ நீங்க எங்களுக்கு வாஸ்து சார்ந்த நிறைய விஷயங்களை சொன்னீங்க சார். எங்களுடைய பார்வை வந்து முற்றிலுமா வந்து வேறுபட்டிருக்கு நீங்க சொன்ன பல விஷயங்களை கேட்கும் பொழுது. ஏன்னா இது சரியில்லை அப்படின்னா அதுதான் உங்களுக்கு இயற்கை. ஒரு விஷயம் கிடைக்கும், அதுக்கப்புறம் நீங்க அதை சரி பண்ணீங்கன்னா நிச்சயம் ஒரு உயரத்துக்கு போகலான்னு சொன்னீங்க. இப்ப வாஸ்து அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம பேசுறோம் அப்படின்னா முதல்ல எல்லாருக்குமே சொந்த வீடு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். இப்ப நிறைய பேருக்கு வந்து சொந்த வீடு அப்படிங்கிறது இப்ப இருக்க காலகட்டத்துல அந்த பண நெருக்கடி இதெல்லாம் வைக்கும்போது ரொம்ப ஒரு கனவாவே போயிட்டு இருக்கு சார். இப்ப அவங்களுடைய சொந்த வீடு கனவும் நனவாகணும் அப்படின்னா உங்களோட ஸ்டைல்ல நீங்க எங்களுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்ல முடியுமா?
நான் வந்து எப்படின்னா இறைவனை எப்படி நம்புகிறேன் அப்படின்னா, இப்போ நான் நடந்து போகிறேன், என் பர்ஸை பிக்பாக்கெட் அடிச்சிட்டாங்க, காசே இல்லை, ரோடுல வேறு எந்த வண்டியுமே போகல, நடு ராத்திரி அப்படின்னா கூட நான் வந்து இறைவனை வந்து குறை சொல்ல மாட்டேன். புரியுது? அந்த மாதிரி ஒரு குணம் எனக்கு. சரிங்களா? ஏன்னா சரணாகதி தான், முழுமையாக நம்புவோம் இறைவனை. மட்ட முட்டாள்தனமாக நம்புவோம்னு வச்சுக்கிங்களேன். என்னோட என்னுடைய நம்பிக்கை உங்களுக்கே வந்து ஒரு இது வரும், என்ன சார் இவ்வளோ முட்டாள்? ஏன்னா நம்மளுக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது, அதுதான் நம்மளை இயக்கிட்டு இருக்கு. டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் நம்ம செய்கிற எல்லா செயலும் அது பார்த்துட்டு இருக்கு. நாலு ரூம் உள்ளே இருக்கோம், நம்ம பண்ணுறது யாருக்கும் தெரியாதுன்னு ஒருத்தன் நினச்சிட்டானா அவன் முட்டாள். டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் நம்மளை இந்த இயற்கை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கு. சரிங்களா? அப்போது இறைவனை முழுமையாக நம்பி திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோயில் இருக்குல்ல, அந்த வடிவுடையம்மன் கோவிலில் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையோ இல்லை வெள்ளிக்கிழமை மாலை அபிஷேகம் செய்து, அம்மா எனக்கு சொந்த வீடு அமைஞ்சால் பட்டு புடவை சாத்திரன்னு வேண்டிக்கிட்டாங்கன்னா, சார் என்கிட்ட பணமே இல்லை சார், எந்த வழியுமே இல்லை, என் நண்பர்கிட்ட சொல்கிறேன், ஆவடியில் இருக்கார், அடுத்த வருஷம் நீ வீடு வாங்கிடுவியா அப்படின்னு.
சிரிச்சார். பதினெட்டாயிரம் எனக்கு சம்பளம், எப்படி வீடு வாங்க? இப்போ ஓஎம்ஆரில் வீடு வாங்கிட்டார். இப்போ அது வேறு விஷயம்னு வச்சுங்களேன். ஓ ஓஎம்ஆரில் வீடு வாங்கினாலும் அது பேங்க் லோனில் தான் வாங்கியிருக்காங்க, அது வேறு விஷயம். ஆனால் அதுவும் கிடைச்சி அவர் வீடு இப்போ இருக்கிறது சொந்த வீட்டில் தான் இருக்கார். இது எப்படி சாத்தியம்னா, இறைவனை சரணாகதியாக நம்பணும். சார் வீடியோ பார்த்தோம் சார், சொன்னாங்க போகலாம் அப்படிலாம் அப்படிலாம் போகாதீங்க. தயவு செஞ்சு அவ்வளோ கஷ்டப்பட்டுலாம் நீங்கள் போக வேண்டாம். சரணாகதியாக நம்புங்க. திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோயிலில் மூணு ஆப்ஷன் தரேன். ஒன்று வெள்ளிக்கிழமை, அப்படி இல்லைன்னா நீங்கள் நீங்கள் பிறந்த கிழமை, அப்படி இல்லைன்னா நீங்கள் பிறந்த திதி அன்று கரெக்டாக ஏழு வாரம், இல்லைன்னா ஐந்து வாரங்கள். ரொம்ப லாங்லேருந்து வரேன்னா ஐந்து வாரங்கள், லோக்கலாக இருந்தால் ஏழு வாரங்கள் தொடர்ந்து போங்க. அபிஷேகம் பண்ணணும், அபிஷேகம் பண்ணணும். ஆயிரத்தி ஐநூறுரூவா ஒரு அபிஷேகம் இருக்குது, பெரிய அபிஷேகம் சொல்லுவாங்க. இல்லை முந்நூறுரூவா இருக்குது பால் அபிஷேகம். தொடர்ந்து ஏழு வாரங்களும் அபிஷேகம் செய்யணும், இல்லை ஐந்து வாரங்களும் அபிஷேகம் செய்யணும். செய்து சொந்த வீடு அமைந்த உடனே நான் வந்து என்ன பண்ணுறேன், பட்டு புடவை எடுத்துகிட்டு வந்து காணிக்கையை செலுத்திட்டு தான் என் சொந்த வீட்டுக்கே நான் பால் காசுன்னு வேண்டிக்க சொல்லுங்கள். அப்படியே நடக்கும். நிறைய பேருக்கு நடக்கும். நடந்தவங்க நிறைய பேரை நானே கூட்டின்னு வந்து ஐபிசியில் வந்து உட்கார வச்சு இந்த வீடியோ பார்த்தனால சொந்த வீடு அமைஞ்சிச்சுன்னு சொல்ல வைக்கிறேன். அதுக்கு நான் கேரண்டி தர முடியும். இது நிறைய பேருடைய வாய் வாழ்க்கையில் வாழ்க்கையில் மிராக்கள் நடந்திருக்கு. இந்த மிராக்கள் நடந்திருக்கு. ஏன்னா அந்த அம்பாள் வந்து அந்த அம்பாளுடைய நான் விஷயம் சொல்கிறேன், எதனால் அங்கே போனால் வாஸ்துபடி வீடு கிடைக்குன்றத நான் ஒரு அது தனி வீடியோவை நான் பதிவு செய்கிறேன் மேடம். அப்புறம் முக்கியமான இன்னொரு விஷயம், சொந்த வீடு அமையிறது பெருசு இல்லை, அந்த வீட்டில் நீங்கள் நல்லா வாழணும், நல்லா இருக்கணும்னா வீடு கிரகப்பிரவேசத்துக்கு யாரையும் கூப்பிடாதீங்க. நம்ம நான் உண்மையை சொல்கிறேன். எங்கள் வீடு கட்டி சென்னையில் நான் வித்த நான் ஒரு விஷயம் சொல்கிறேன்னு வச்சுக்கிங்களேன், நான் அனுபவிக்காத விஷயத்த நான் பேசவே மாட்டேன், போகாத கோயிலை பற்றி பேச மாட்டேன், தெரியாத விஷயத்தை பற்றி பேச மாட்டேன். சும்மா அடித்து விட்றதெல்லாம் நம்மக்கிட்ட என்றைக்குமே நடக்காது. அனுபவபூர்வமாக, ஏன்னா எனக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது, அது நான் என்ன சொன்னாலும் கேட்கும் அந்த கூட்டம். அந்த கூட்டத்துக்கு என்னுடைய ஒவ்வொரு வார்த்தையும் சத்தியமான வார்த்தையை பார்ப்பாங்க. சரிங்களா? என்றைக்கோ ஏதோ ஒரு குக்கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தருடைய வாழ்க்கையை மாற்றணுன்றது தான் என்னுடைய லட்சியம். ஏதோ ஒரு மூலையில் இருக்கவன் இந்த வீடியோ பார்த்து அந்த கோயிலுக்கு போய் சொந்த வீடு அமைஞ்சாலோ இல்லை வாஸ்துபடி சில விஷயங்களை மாற்றி அமைத்தாலோ அவங்க வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடந்ததுதான், அதுதான் என்னுடைய என்னுடைய வெற்றி, அதுதான். சரிங்களா? ஒரு கிரி ஒரு கிரிக்கெட் வீரருக்கு சிக்ஸ் அடிச்சா வெற்றி நினைக்கலாம். அது மாதிரி ஒரு ஜோதிடருக்கு வந்து வெற்றினா ஒரு கிளைண்ட்டை காப்பாற்றி முழுக போகிற கிணத்துல முழுகிற நிலைமையில இருக்கிற ஒருத்தரை கை பிடிச்சி மேலே தூக்கணும், அதுதான் விஷயம். ஏன் சொல்ல வேணான்றன்னா, இன்றைக்கி இருக்கிற உலகம் வந்து அப்பா ரொம்ப சந்தோஷங்க நீங்கள் வீடு வாங்கிட்டீங்க அப்படின்னா சொல்ல மாட்டான். வீடு வாங்கிட்டேன் எப்பட்றா எப்படி கூடவே இருந்தான் சொல்லவே இல்லை. அப்படியே அவன் வந்து அந்த கண் திருஷ்டிக்கு இருக்கு பாருங்க. ஒன்றும் இல்லை, எத்தனை மணிக்கு எழுந்துப்பேன்னு நான் ஒருத்தன் கேட்குறான். நான் டெய்லி காலைல நாலரை அஞ்சு மணிக்கெலாம் எழுந்துருவேன்ப்பா கிளாஸுக்கு அப்படின்றேன். நாலரை அஞ்சு மணிக்கலாமா? என்னால் எழுந்துக்கவே முடியலன்னு சொன்னாங்க. அன்னிலேருந்து எழுந்துக்கவே முடியல. தூங்கி எழுந்துக்கிறதுக்கு கூட இந்த உலகத்தில் உண்மையான சம்பவம் இது. நாலரை மணிக்கெல்லாம் எப்படா எழுந்துக்கிற அப்படின்னு கேட்டாங்க. இன்ன வரைக்கும் என்னால் காலைல ஆறு மணி வரைக்கும் தூங்குறேன், முடியல, எழுந்துக்க முடியல. தூங்குறதுக்கே இவ்வளோ காண்டா வர நம்ம உலகத்தில் நீங்கள் ஒரு சொந்த வீடு வாங்கி குடியேறினா சந்தோஷப்படுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இது என்னுடைய சொந்த அனுபவத்தில் நான் சொல்கிறேன். இது தவறாக இருக்கிறவங்க மன்னிச்சிருங்க, சரியாக இருக்கிறவங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிங்க. வீடு வாங்குங்க. உங்கள் மனைவி முடிஞ்சால் மாமனார் மாமியார் மச்சான் அவங்களும் உங்களுக்கு அகேன்ஸ்டாக விட்டுருங்க, சொல்லாதீங்க. இல்லை அவங்க மட்டும் போதுன்னா அவங்ககிட்ட விஷயத்த சொல்லிடணும். யாருக்கும் நான் சொல்லலை, சைலண்ட்டாக போகிறேன். சைலண்ட்டாக போங்க. ச அப்படியே சைலண்ட்டாக நீங்கள் உங்கள் அம்மா அப்பா ஒரு லவ் மேரேஜுக்கு எப்படி போவோம், அம்மா அப்பா அம்மா அப்பா நம்ம அந்த மாதிரி போய் வீடு கிரகப்பிரவேசம் பண்ணிவிட்டு அப்படியே இருங்க. ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நாலு வருஷம் கழிச்சு நீங்கள் சொந்த வீட்டில் இருக்கிறேன்னு தெரிஞ்ச பிறகு அது ஒன்றும் பெரிய இம்பேக்டெல்லாம் ஏற்படுத்தாது. ஆனால் போகும்போதே நான் பெரிய பந்தலை போட்டு நூறு பேரை கூப்பிட்டு பண்ணீங்கன்னா சம்பவம் செஞ்சுருவாங்க. இன்றைக்கி இருக்கிற உலகத்தில் கந்திருஷ்டியை விட ஒரு மோசமான செய்வினையை விட மோசமானது. நிறைய பேர் சொந்த வீடு கட்டி ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்தெல்லாம் விற்றுட்டு வந்தவங்க நிறைய பேர். சொந்த வீடு கட்டி ஏன்டா இந்த வீட்டுக்கு வந்தோம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க எவ்வளோ பேர் இருப்பீங்க. அவங்களுக்குலாம் நான் சொல்கிற இந்த வார்த்தையுடைய வேல்யூ நல்லா புரியும்.
இப்ப நிறைய பேர் வந்து வாஸ்து பார்க்கறத விட நம்மளும் வாஸ்து படிச்சா நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு ஆசை வந்து அவங்களுக்கும் இருக்கு. அப்ப நீங்க இந்த மாதிரியான வாஸ்து சார்ந்த விஷயங்களை மக்களுக்கு சொல்லித்தர தயாரா இருக்கீங்களா சார்?
ஆமாம் மேடம், நான் வந்து நான் வந்து நான் பண்ணவே கூடாதுன்னு நினச்சது இந்த கிளாஸ் எடுக்கிறது. நம்ம என்றைக்குமே இந்த கிளாஸ் எடுக்கிற விஷயத்துக்கு போய் மா போகக்கூடாது அப்படின்னு நினச்சேன். ஆனால் இன்றைக்கி அதை பண்ணக்கூடிய காலத்தின் கட்டாயம்னு சொல்லுவோம் இல்லையா, அது அந்த சூழ்நிலையில் வந்து நிற்கிறோம். நம்ம கிளாஸ் எடுக்கிறோம், வாஸ்து கிளாஸ் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன் அப்படின்னா நிறைய பேர் என் கூட இருக்கிறவங்களே நிறைய பேர் என்ன சார் வாஸ்து கிளாஸ் எடுக்க மாட்டீங்களா, என்ன சார் நீங்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா, இப்படிலாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. அது நம்ம காதுக்கு வருது. சார் கூட இருந்தால் என்றைக்குமே நம்மளை வளர்த்து விட மாட்டார், நாலு விஷயத்த சொல்ல மாட்டார், இப்படிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ அப்படி கிடையாது, நம்ம ஒர்க்கு நம்ம ஒரு ஊரில் இருக்கோம், இன்றைக்கி கன்னியாகுமரியில் இருப்போம், நாளைக்கு திருநெல்வேலியில் இருப்போம், நாளைக்கு பெங்களூரில் இருப்போம், இப்படி நம்ம ஃபீல்டு இருக்குது. இதுதான் உண்மை. நம்ம இதில் எப்படி கிளாஸ் போட்டுட்டு உட்காந்துருக்க முடியும்? அப்போ கிளாஸ் போடுறோன்னா ஃபீல்டு விசிட் போட முடியாது, ஃபீல்டு விசிட் போடணும்னா கிளாஸ் எடுக்க முடியாது. எதனா ஒன்று தான். நான் சொன்னேன், ஒன்று எழுந்தால் தான் ஒன்று கிடைக்கும். சரி ரைட்டு, இப்படி ஒரு எண்ணம் உங்களுக்கு வந்துருச்சா, ஓகே, உங்களுக்கு என்ன வாஸ்து கிளாஸ் எடுக்கணும், நாலு விஷயத்த சொல்லிக் கொடுக்கணும், அவ்வளோதானே. நாலு இல்லை நாற்பது விஷயம் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறேன் வாங்கன்னு கிளாஸ் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பிஎம்கே வாஸ்து அகாடமி என்ற பெயரில் ஜூன் பதினாலு பதினஞ்சு இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு ஆகிய நாட்களில் சென்னையில் நேரடி வகுப்பு தான், ஆன்லைன் கிளாஸ் அல்ல.
நம்மளுடைய ஆரம்பத்துல வந்து அந்த மிளகாய் தூள் அபிஷேகம் சிறப்பா நடந்ததுல இருந்து வாஸ்து சார்ந்து நாங்க வச்சிருந்த ஒரு கட்டமைப்பை மாற்றி உங்களுக்கு ஒரு விஷயம் உங்களை விட்டு போகுது அப்படின்னா ஏதோ ஒரு விஷயம் கிடைக்க போகுது, ஏதாவது ஒரு விஷயம் கிடைச்சிருச்சு அப்படின்னா ரொம்ப சந்தோஷப்பட்டுறாதீங்க, ஏதாவது ஒரு விஷயம் உங்களை விட்டு போக போகுதுன்றத சொன்னீங்க. இன்னொன்னு வாஸ்து அப்படிங்கிறது நாலு பக்கமும் நாலு மூலையும் சரியா இருந்தா மட்டும் இல்ல, ஏதாவது ஒரு பாதிப்பு இருந்தாதான் உங்களுக்கான பயணம் கிடைக்கும், பயணத்துக்கு அப்புறம் அந்த வாஸ்து பாதிப்பை சரி பண்ணுங்க அப்படிங்கிற பல தெளிவான விளக்கங்களை கொடுத்தீங்க. நிச்சயமா இதை பார்க்கிற நேயர்களுக்கு வாஸ்து சார்ந்த மிகப்பெரிய ஒரு புரிதல் ஏற்படும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கும் உங்களுடைய அந்த வாஸ்து வகுப்பு மிகச்சிறப்பாக அமையிருக்கும். எங்களுடைய IBC Bakthi நேயர்கள் சார்பா ஒரு மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறோம். நன்றி சார்.
நன்றி மேடம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்துல நீங்களும் ஆகலாம் super star. Download the S K T M Jewel app today.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், அனைத்து நோய்களுக்குமான குணம்.